Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸில் பரபரப்பாக போயிட்டுருக்க இந்த 95வது நாளில் மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக வந்து அமைஞ்சது தான் ஆல்ரெடி இருக்கிற 8 போட்டியாளர்கள், இப்போது ரீசெண்டாக ரீஎன்ட்ரி கொடுத்த 8 போட்டியாளர்கள். இந்த ரீசெண்டாக ரீஎன்ட்ரி கொடுத்த 8 போட்டியாளர்களையும் எல்லாரையும் கோமாளிங்க அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டு வராங்க. பட் என்ன கேட்டால் இப்போ அவங்க ஃபுல் போர்ஸில் பக்காவாக காயை நகர்த்திட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். எப்படி இதை சொல்கிற அப்படின்னு கேட்டால், ஃபிசிக்கல் கேம் ஆடுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த 8 பேரும் அவ்வளோ அழகாக மைண்ட் கேம் ஆடுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒருத்தவங்களை தன்னோட பேச்சை வச்சு அவங்கள குத்தி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்களுக்கு கேமை விட்டு வெளியே போக வைக்கிறது. இன்னொரு பக்கம் அவங்கள பேசி கேன்வாஷ் பண்ணி அவங்கள கேமை விட்டு வெளியே போக வைக்கிறது. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பக்காவான மூவ் தாங்க நான் சொல்லுவேன். அந்த வரிசையில் இப்போது டாப்பில் இருக்கிற முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் அண்டு சௌந்தர்யா இவங்க 4 பேரும் ஒரு நல்ல மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்று பிக் பாஸில் இப்போ ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ வந்திருக்க அந்த 8 போட்டியாளர்களுமே அதில் சௌந்தர்யாவை பக்காவாக டார்கெட் பண்ணி அவ்வளோ அழகாக காயை மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சாச்சனா அண்ட் ரியா. பிக் பாஸ் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆல்ரெடி இருக்கிற டாப் 8 போட்டியாளருங்கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்க 8 போட்டியாளர்களில் 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப தகுதியானவங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி டாப்பில் இருக்க அந்த 8 பேருமே ஆல்மோஸ்ட் எல்லார் பேரையுமே மென்ஷன் பண்ணி ஒரு பாசிட்டிவாகவே முடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்த இந்த 8 பேரும் அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பேச ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு மைண்ட் கேம், உண்மத்தை கொட்டுற மாதிரியே அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அதில் மோஸ்ட்டாக சிக்கினது என்னவோ சௌந்தர்யா தாங்க. இப்போ புதுசாக வந்தவங்க என்னெல்லாம் ட்ரை பண்ணாங்களோ அது இப்போ பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். சௌந்தர்யா ஃபேஸ் ரியாக்ஷனு, சௌந்தர்யா அழுகிறதையும் இப்போது மக்கள் கொந்தளிக்கிறதையும் பார்க்கும்போது இவங்க என்ன யோசிச்சாங்களோ அது எல்லாமே பக்காவாக நடந்துட்டுருக்குன்னு நான் சொல்லுவேன். புதுசாக வந்த 8 பேரில் அந்த கிட்டத்தட்ட ஒரு 4 பேர், வர்ஷினி, ரியா, சுனிதா, சாச்சனா, இவங்க எல்லாருமே பக்காவாக சௌந்தர்யா மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுனாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்க தன்னோட க்யூட் ரியாக்ஷன் என்ற பேரில் சிரிக்கிறதும் சின்ன சின்ன ரியாக்ஷன் கொடுக்குறதும் இதனால் மட்டுமே இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இவங்க கேம்னு எடுத்துக்கிட்டால் எதுவுமே பண்ணது கிடையாது. முடியல, தெரியல, பண்ண மாட்டேன், இப்படியே போயிருச்சு. அப்புறம் அழுது புலம்பி மக்கள்கிட்ட அனுதாப ஓட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரி வெளியே எல்லாருமே பிக் பாஸ் உள்ள கேம் ஆடிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா மட்டும் பிஆர் டீமை வச்சு வெளியே கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இதில் நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அவ்வளோ அழகாக எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு முதல்ல முத்துக்குமரனை கூப்பிட்டு வச்சு பேசுவார். நீங்கள் அந்த பணப்பெட்டி வைப்பாங்க, அந்த பணப்பெட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, எப்படியும் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, ஸோ நமக்கு வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பணப்பெட்டியை எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி அவரை கேன்வாஷ் பண்ணிகிட்டு இருப்பார். முத்துக்குமரனும் அதெல்லாம் கேட்குற மாதிரி ஓகே ஓகே அப்படின்னு தலையை தலையாட்டிட்டு அதை அப்படியே விட்டுருவார். அண்ட் then திரும்பவும் ரயான் கிட்ட போயிட்டு ரயான் கிட்ட இதையே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ நீங்கள் ஒரு நல்ல ஒரு கேம் சேஞ்சர், அதாவது நல்ல ஒரு போட்டியாளர், நீங்கள் இதை பண்ணிங்கன்னா இது நல்லாயிருக்கும், நீங்கள் பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அது ரயான் சொல்லுவார், நான் பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியே போகிறது எப்படி இருக்குது, இல்லை நான் ஃபைனலிஸ்ட்டாக இருந்து வெளியே போகிறது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் திரும்பி கேள்வி கேட்டப்போ அதுக்கு ரவீந்தர் ஒரு பதில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போனாலுமே ஒரு ஃபைனலிஸ்டாக தான் வெளியே போவீங்க அப்படின்ற மாதிரி அவரும் அங்கே பேசியிருப்பார். இது பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நார்மலாக தெரிஞ்சாலும் அவரோட அந்த can wash பண்ணுற அந்த திறமை இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ அழகாக அந்த இடத்துல அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு ரொம்பவே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவாங்க. மூச்சு முட்டுற அளவுக்கு அழுவாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இது கேமரா முன்னாடி தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, சோஃபாவில் கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டு கையை வச்சு முகத்தை மூடிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு வர்ஷினி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கேமரா முன்னாடி போயிட்டு நான் சொன்னேன்ல அவங்க அழுது அனுதாப ஓட்டு தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே ஆல்ரெடி சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இன்னும் கொஞ்சம் காண்டாயிட்டு இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க அங்கே மன கஷ்டத்தில் மன வேதனையில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, அதுவும் அவங்க நாடகம் தான் போடுறாங்க, நீங்கள் நம்பி ஏமாந்து ஓட்டு போடாதீங்க, நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் அனுதாபம் கிட்ட இருந்து வாங்கி ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் சௌந்தர்யா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருப்பாங்க. அப்புறம் உடனே சாச்சனா உள்ளே வந்திருப்பாங்க. சாச்சனா உள்ளே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க, அவங்க சுத்தமாக நடிக்கிறாங்க, ரொம்ப நாடகம் பண்ணுறாங்க, அனுதாபம் வாங்குறாங்க உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு இன்னும் கொஞ்சம் மன உளைச்சலாகி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவாங்க.
கிட்டத்தட்ட ஜாக்லின் அவங்கெல்லாம் போயிட்டு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. இருந்தாலுமே அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்லுவாங்க, நீ போயிட்டு பிக் பாஸ்கிட்ட பேசு, கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட சொல்லு, பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சௌந்தர்யாவும் போயிட்டு கேமரா முன்னாடி நின்று இந்த மாரி என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பிக் பாஸும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பார். அவங்களும் அழுதுகிட்டே இருப்பாங்க. அண்ட் then கொஞ்ச நேரம் கழித்து சௌந்தர்யாவை கன்ஃபெஷன் ரூமுக்கு அவர் கூப்பிடுவார். கூப்பிட்டதுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஒரு 4 வார்த்தை நல்லதாக பேசி, கொஞ்சம் தைரியமாக பேசி அவங்கள கொஞ்சம் தேத்தி, தைரியமாக நீங்கள் உங்கள் ஆட்டத்தை ஆரம்பிங்க, விளையாடுங்க, தைரியமாக நீங்கள் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுகிட்டே உள்ளே வந்தவங்கள சிரிச்சுட்டே வெளியே போக வச்சுருப்பார். என்ன அப்படின்னா இப்போ எல்லாருமே, ஏன்னா சௌந்தர்யா அப்படின்றவங்க ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ நல்ல ஃபேன் பேஸ் இருக்குது அவங்களுக்குன்னு. ஸோ அதனாலேயே என்னவோ சௌந்தர்யாவை எல்லாருமே டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு சௌந்தர்யாவை பிடிக்குமா? அண்ட் then இந்த புதுசாக அந்த 8 பேர் ஆடுற மைண்ட் கேம் சரியா தப்பா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.